அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் 20 முதல் May 20, 2024 மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வருவதை காப்பாற்றி கொள்ள வேண்டிய காலம். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், வருவதை காப்பாற்றி கொள்ள வேண்டிய காலம். இப்போ இந்த அறிவுறுத்தல் அந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். வரவு நன்றாக இருக்கும், வரவு நிறைய இருக்கும். வரவை காப்பாற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்கள் உங்கள் புத்தியால் வேஸ்ட்டாக அதை விரயம் பண்ணுறது, கெடுத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வரவையே தடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கிறது, இல்லை வந்ததை உருப்படா செலவு, இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க திடீர்னு செஞ்சிட்டேன், ஏதோ மூளை சரியில்லாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் டோட்டலாக காலி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இந்த அறிவுறுத்தல் சொல்லியிருக்கேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள், மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்கள் இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுக்கணும். இந்த ஒரு மாதங்கள், அதாவது 20லேருந்து அடுத்த 20 வரைக்கும் அதீத விழிப்புணர்வு, செலவு பண்ணுறதுல அப்படி ஒரு கவனம், அதீத விழிப்புணர்வு தேவை. இது தேவையா? ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு யோசிச்சுட்டு செய்யணும். அப்போ தான் வர்றது வாங்கிக்கலாம். வருது இல்லை செய்வோன்னு அலட்சியமாகவோ, இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அந்த பார்ட்னர் சொன்னார் அப்படின்னு ஏதாவதெல்லாம் பண்ணிங்கன்னா விரயம் அதிகமாகிடும். ஜாக்கிரதை, வர்றதை விட அதிகமாக போயிடும். அதனால தான் வருவதை காப்பாற்றி கொள்ளும் நேரம்னு சொல்லியிருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் சூரியன், உங்கள் லக்னாதிபதி செவ்வாய், அவர் 11ஆம் இடத்துல இருக்கார்.
அது நல்லது, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அண்ட் 5ஆம் இடத்ததிபதியை பூர்வ புண்ணியாதிபதியான சூரியனும் உச்சமாக உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், சூப்பராக இருக்கும். அண்ட் உங்கள் லக்னாதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப லாப சிந்தனையோட ஓடுவீங்க, உழைப்பீங்க, அந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்க. ஆசையோட பேராசையோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். அண்டு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஆக 10, 11 கூடையவன், அதாவது தொழில், வித்தை, வேலை வாய்ப்பு, வேலை ரீதியாலாம் இருக்க நன்மைகள், லாபம் அதீதமாக கிடைக்கும். ஆனால் செவ்வாய் சனி சேர்ந்து லாபத்தை கொடுத்தாலும் பார்க்குற இடத்த கெடுப்பாங்க. அதுவும் செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுப்பாங்க. ஸோ 5ஆம் பாவத்தை பார்க்குறப்ப உங்கள் புத்தியை கெடுப்பார்கள். உருப்படா வகையில் உங்கள் மூளை வேலை செய்யும். யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சாதாரண ஆளுங்க, சாதாரண அந்த அளவுக்கு படிக்காத ஆளுங்க கூட இது தவறு, இது இல்லை, பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். ஆனால் நீங்கள் மறந்து போய் அதை இழக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஏதோ பல இந்த சிட்ஸ் எல்லாம் வருது பாருங்க, பணத்தை இப்படி இப்படி கொடுத்தா இவ்வளோ வட்டி தருவோம், இல்லை இப்படி 2 பங்கு தருவோம், இல்லை அப்படி தருவோம், இப்படி தருவோம், பிளாட்டு தருவோம், என்னென்னமோ அந்த மாதிரி வகையிலெல்லாம் உங்கள் புத்தி இப்போ அப்படியே ஒரு பேதலிச்சு போய் நின்று தேவையில்லாத விரயங்களை, பாதகங்களை, that is வந்ததை இழந்துட்டா கூட பரவாயில்ல, ஏதோ போயிடுச்சின்னு, ஆல்ரெடி இருக்கிறதையும் காலி பண்ணிட்டு போயிட்டீங்கன்னாக்கா வம்பு இல்லை, அப்புறம் உங்களுக்கே கஷ்டமாக போகும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்ந்து 5ஆம் பாவத்தை பார்க்கறது கொஞ்சம் சுமார் இல்லை, ரொம்ப சுமார், ஜாக்கிரதை. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார் அந்த சூரியன். உங்கள் லக்னாதிபதியும் லாப சிந்தனையோட 11ஆம் இடத்துல பாவிகள் இருக்கிறது நல்லது. எந்த பாவியாவது இருக்கணும்பாங்க 11ஆம் பாவத்தில், பாம்பாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. அது ஏன்னா இப்போ செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறது பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும். நான் பல இது இந்த சனி பயிற்சி அடைஞ்சதுலேருந்தே சொல்லிகிட்டு இருப்பேன், மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள் பேராசையோட வண்டி செயல்படக்கூடாதுங்கிறத வலியுறுத்திக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பெரிய அளவுக்கு லாபம் வரும். அவனே பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கி அவன் ஆட்சியாக இருக்கிறதால பேராசையோட பெருசாக லாக்காகி அப்படியே டோட்டலாக காலி பண்ணிடுவீங்க. ஆல்ரெடி சேமித்து வச்சது இல்லை, நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸையும் இழக்கிற மாதிரி கஷ்டத்தில் கடனில் மாட்டிக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு.
அண்டு 12ஆம் இடம் வலுக்குது. 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர். ஆசையோட இப்படி கிடச்சிரும் அப்படி கிடச்சிரும், பெரிய அளவுக்கு நம்மளுக்கு திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது மாறாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்கிறதுக்கு இந்த 3, 6 கூடிய அந்த புதனும் அங்கே இருக்கார். அது நீச்ச வீடுனாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆக அந்த முயற்சி பண்ணுறேன், இந்த முயற்சி பண்ணுறேன், இதை பெரட்டிடுவான் உருட்டிடுவான். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியாகவும் அவர் வர்றதால ஒரு அசாத்திய நம்பிக்கையோட தைரியத்தோட தன்னம்பிக்கையோட பார்த்துருவோம் அப்படிலாம் நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பெரிய அளவுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. இதே சமநிலையில் இருந்துட்டு பண்ணிங்கன்னா அது விபரீத ராஜயோகமாகவே மாறும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறப்ப ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு அலைச்சல் இருந்துச்சே ஒழிய கடைசியில் சக்ஸஸ் தான், என் பெரிய அளவுக்கு லாபம் கிடச்சிச்சின்னு சொல்ல முடியும். அண்ட் 2, 7 கூடைய மாரகத்திற்கு ஒப்பான தண்டங்களை கொடுக்கக்கூடியவன், நேம் ஃபேமு தனத்துக்கு உரியவன், தன வருவாய்க்கு உரியவன், அவன் 12ல் போய் உச்சமாகறான். ஆக கையில் இருக்கிற காசை டோட்டலாக காலி பண்ணுறதுக்கு ஆன சூழல், அதுக்கேற்றபடி ஆட்கள், அதுக்கேற்றபடி பார்ட்னர்ஸ், இவங்கெல்லாம் உங்களை கெடுப்பாங்க. உங்கள் மனசு ஆல்ரெடி செவ்வாய் சனி சேர்ந்து உங்கள் புத்தியை டிஸ்டர்ப் பண்ணுது 5ஆம் இடத்தை பார்த்து. இப்போ இவங்களும் அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறப்ப சிக்கல். அதனால தான் வருவதை காப்பாற்றி கொள்ளும் நேரம்ட்டேன். ஆனால் வரும் தன வருவாய். ஏன்னா இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அந்த விரயத்திற்கு தான் வேலை பார்ப்பாருங்கிறது ஜஸ்ட்டு 24/4/2024 அன்று அவர் 12ஆம் இடம் போயிடுவார். 11லேருந்து அவரும் 12க்கு, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் 12க்கு வேலை பார்க்க போகிறார். அதனால தான் ஒவ்வொரு விரயம் இருக்கும் சிக்கல். ஒரு செலவு செய்யறதுக்கு ஒரு ட்ரிப்பு 10 ட்ரிப்பு யோசிங்கன்னு சொல்கிறது அதற்காக தான். இந்த 12ஆம் பாவம் ஹெவியாக வழுக்குது, அது ஆபத்து. ஆனால் தன வருவாய் வருங்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் அந்த சூரியன் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்ல வாய்ப்புகள், பேரதிர்ஷ்டம். ஏன்னா சூரியனால அந்த வெயிட்டு பார்ட்டி, பெரிய அதிர்ஷ்டங்கள், பெரிய மனிதர்கள் ஆதரவு, அது அவங்க அவங்க அதாவது மேல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அது மாதிரி பெரிய ஆதரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக வரும், அந்த அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 1/5/2024 அன்று 2ஆம் இடம் போயிடுறார், ஜென்ம குருவாக இருப்பவர். ஏன்னா இப்போ குருவும் பார்த்தீங்கன்னா 9, 12 கூடையவன்.
குரு பயிற்சி அப்போ அனுப்பியே நான் சொல்லியிருப்பேன், பெருமைக்காக புகழுக்காக செலவு பண்ணுவீங்கன்னு. ஆக இந்த செலவு அதிகமாக இருக்கும் 1-5 வரைக்கும் ஒரு 10 நாள். அதனால் செலவில் ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குரு வந்து 2ஆம் இடம் போகிறப்ப 1-5-2024 அன்று அவர் 2ஆம் இடம் போகிறப்ப சூப்பராக இருக்கும். தன வருவாய் வர்றதுக்கு சூரியனும் குரு பகவான் 2லிருந்து பெரிய அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் வழியாக பொருள்கள் சேரும், பொருட்சேர்க்கை அதிகமாக இருக்கும். ஏன்னா 2, 6, 10 ஆக்டிவேட் ஆகுது. அந்த குரு பக்காவாக உங்களுக்கு அபரிமிதமான வெற்றிகள், அந்தஸ்து, மரியாதை கிடைக்கிறது, தொழில் வேலை ரீதியாக அபிவிருத்தி, ஒரு நல்ல டெவலப்மெண்ட், இதெல்லாம் சூப்பராகவே இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு தன வருவாய் வரும். ஆனால் அவனே 12ஆம் இடத்ததிபதியாக இருந்து 2ல் இருக்கார். யோசிச்சுக்கங்க, கொடுத்து கெடுக்கிற மாதிரி வந்ததை டோட்டலாக காலி பண்ணிட்டீங்கன்னா வம்பு. அதனால் வருவதை காப்பாற்றி கொள்ள நேரும்ட்டேன். ஆக 2 பேர் சூரியன் ஆஸ் வெல் அஸ் குரு அபரிமிதமான அதிர்ஷ்டங்களையும் தன வருவாயும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அண்டு 6ல் உள்ள அந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு அதிரடி வெற்றிகளை கொடுக்கறது. ஏன்னா கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிழல் செவ்வாய் போன்று, அதாவது உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதி போன்றே அவர் வேலை பார்ப்பார். பட் நிழல் செவ்வாய் வேகம், கோபம், உணர்ச்சி வசப்படுறது இருக்கார். அமைதியாக யோசிச்சுட்டு அப்படி செய்கிற மாதிரி இருக்கும். பட் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெருசாக குழப்ப மாட்டார். இதே 5ல் இருந்தாக்க கேது ஓவராக ஆராய்ச்சியை கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்துவார். இப்போ 6ல் இருக்கிறது ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். அது ஆனால் 6ல் இருக்கிறப்ப கேது ஞானக்காரகனாக வேலை செய்யணும்னா ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பெரிய அளவுக்கு நம்மளுக்கு மனசு குழம்பாமல் இந்த கடவுள் அருளில் பண்ணலாம். இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுறோம். கண்டபடி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு ஏதாவது செஞ்சு வந்ததை இழந்துக்கிற மாதிரி ஓவராக ஆராய்ச்சி பண்ணி நல்ல வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி பண்ணி விட்டுரும். இதில் தன வருவாய்க்கு இந்த 3 பேருமே சூரியன், குரு, கேது 3 பேருமே எக்ஸலண்ட்டாக உதவுவாங்க. அவங்க மாத்திரமல்ல, உங்களுக்கு 2, 7 கூடைய அந்த சுக்கிரனும் உச்சமாக இருப்பது ஒரு 5 நாள் தான். 25/4/2024 அன்று அவரும் லக்னத்துக்கு வந்துடுறதால 2ஆம் இடத்ததிபதி லக்னத்துக்கு வர்றப்ப தனம் தேடி வரும். மற்றவங்க சூழலும் உங்களை நம்பி உங்கள்கிட்ட பார்ட்னராக வந்து உங்கள்கிட்ட சரண்டர் ஆகி நீங்கள் சொல்கிறத செஞ்சிருவோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானும் அதை தொழில் வேலை ரீதியாக கொடுப்பார்னு நிறைய கோள்கள் பெரிய அளவுக்கு தன வருவாயை, லாபத்தை, வெற்றியை கொடுக்க ரெடியாக இருக்குது. நீங்கள் வர்றதை காப்பாற்றிக்கங்க, அதை கெடுத்து விட்டுறாதீங்க. ஏன்னா காப்பாற்றி கொள்ள வேண்டிய நேரம்னு சொன்னது என்னென்னா 12ஆம் பாவம் வலுக்குது. லக்னாதிபதி ராசி அதிபதி அவனே 8ஆம் இடத்ததிபதியாக போய் 12ல் இருக்கிறப்ப, 8ஆம் இடம்னாலே எதிர்பாராமல் நடக்கிறது. வெடுக்குன்னு துடுக்குன்னு திடீர்னு செஞ்சுவிட்டேன், என்னவோ ஒரு மூளை டக்குன்னு செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதே Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானத்தை பண்ணிட்டு காரியம் மாற்றுறப்ப ஒரு சமநிலையில் இருப்பீங்க, தடாரெலாம் செய்ய மாட்டீங்க. Before saying anything, before doing anything ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. அப்போ வந்து அப்படி ஒரு திருப்தி நன்மை அளிக்கிற மாதிரி விபரீத ராஜயோகமாக ஏற்படும். ஸோ மற்ற அன்புள்ளங்களும் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி நீங்கள் இந்த மாதம் பின்னாடி வருந்துற மாதிரி ஆகிடும். ஏன்னா வர்றதை விட்டுட்டோமே, வந்ததை காப்பாற்றிக்காமல் விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.